தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி 7 முதல் 10 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி 12 முதல் 15 வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி 16ஆம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar, மலேசியாவிலிருந்து. அன்பர்களே, இந்தியாவில் யாவரும் நலமா, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தைப்பூசம் நெருங்கி கொண்டிருக்கிறது. பலர் அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் 1,40,000 விபூதி கவர் விபூதி போட்டு கொடுத்துருக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். தைப்பூசம் நெருங்கி கொண்டிருக்கிறது. முருகப்பெருமான் தைப்பூசத்துக்கு உங்களால் முடிந்ததை மக்களுக்கு செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 9/2/2025 அருமையான குரோதி வருடம் தை மாதம் 27ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதில் என்னென்னா உலக திருமண தினம்னு போட்டிருக்கான். தந்தையார் தினம் போய் தாயார் தினமும் போய், ஏக்க நானே அந்த கவலையை தான் இருக்கேன், ஏக்க நீங்கள் வேற அதை ஞாபகப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி. உலக திருமண தினம் ஞாயிற்றுக்கிழமை. கணவன் மனைவியோடு பரஸ்பரம் அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். அதான் விஷயம். சாமி, இந்த தினமெல்லாம் கொண்டாடுறது எதுக்கு தெரியுமா? நாம் அன்பு செலுத்துறதுக்கு தான், அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்கள், வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதான் விஷயம். வாழ்க்கையை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழுங்கள். உங்கள் வாழ்க்கையை யாருக்காகவும் வாழாதீர்கள், உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்கள். நாம் எல்லோரும் ஒரு சின்ன வாழ்க்கையில் இருக்கோம். அந்த வாழ்க்கையை முடிந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழுங்கள். பிறருக்கு தீங்கிழைக்காத ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். இறைவன் உங்களுக்கு தீங்கிழைக்கவே மாட்டார். என் வாழ்நாளில் நான் பார்த்து விட்டேன், 1000 கோயில் கொடுத்தாலும் எண்ணம் மாறாதவர்கள் வெற்றி பெற்றதாக வரலாறே இல்லை. எண்ணம் நல்ல எண்ணமாக இருப்பவர்கள், அடுத்தவர்களை துன்பப்படுத்தாதவர்கள், பேராசைப்படாதவர்கள், அடுத்தவர்களை இழிவுபடுத்தாதவர்கள், அடுத்தவர்களை எங்கேயும் கொண்டு போய் சிக்க வைக்காதவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலம். அந்த நேரத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க, ராகு கேதுக்களை வழிபடுங்கள். அந்த நேரத்தில் காலபைரவர் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, பத்ரகாளி அம்மன் வழிபாடு. பத்ரகாளி அம்மன், துர்க்கை இவங்கெல்லாம் ராகு, கருப்புசாமி இவங்கெல்லாம் ராகுவுடைய அம்சம் பெற்றவர்கள். அவங்கெல்லாம் வணங்குனீங்கன்னா வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 8:47 வரைக்கும் துவாதசி திதி, அதன் பின்பு திரையோதசி திதி. இரவு 7:17 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதன் பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். பிற்பகல் 12:59 வரைக்கும் விஸ்கம்பம் naamayogam இருக்கிறது.
விஸ்கமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். காலை 9:21 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு இரவு 8:47 வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு கௌலவ karanam சனி பகவான். திருமணமான அனைவருக்கும் என்னுடைய உலக திருமண நாள் வாழ்த்துக்கள். நிறைய பேர் பத்திரிகை வச்சிங்க. ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். 10ஆம் தேதியும் நிறைய பேர் பத்திரிக்கை வச்சுருக்கீங்க. என்னால் வர முடியல. ஆனால் வீடியோ மூலியமாக ஒரு ஆசீர்வாதம் பண்ணிடுறேன். நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ்க. இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும். அன்பர்களே, எங்கிருந்தாலும் என் உள்ளத்தில் நீங்கள் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். தமிழகத்தில் நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் என்னை வாழ்த்துவதாலும் என்னை நினைத்து கொண்டிருப்பதாலும் தான் நான் இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். தோய்வடைஞ்சு உக்காந்துருவேன். ஆனால் அந்த நேரத்தில் பார்த்து நம்மளை அப்படியே ஒரு பூஸ்ட் பண்ணி விடுவார். அதான் விஷயம். அந்த பூஸ்ட் பண்ணுறது தான் கடவுளோட வேலையே. பூஸ்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், அது வேறு லெவலுக்கு ஓட ஆரம்பிச்சிடும். நான் எப்பெல்லாம் தொய்வடைகிறேனோ அப்பெல்லாம் கடவுள் என்னை அப்படியே உந்தி தள்ளிக்கிட்டு, டேய் நீ இன்னும் செய்ய வேண்டிய வேலை நிறையா இருக்குது, நீ இன்னும் காப்பாற்ற வேண்டிய நிறைய பேர் இருக்கான், ஓடு ஓடு ஓடுன்னு இந்த குதிரையை வச்சு அந்த குச்சி வச்சு குத்துவாங்க பாருங்க. அந்த மாதிரி கடவுள் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறார். நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். இந்த ஓட்டம் அவருடைய ஓட்டம். இந்த குதிரை மாதிரி நான் ஓட, என் அப்பன் சொக்கநாதன் மேலிருந்து என்னை ஆட்டி வைக்க அவர்தான் இந்த குதிரையை ஓட்டி கொண்டிருக்கிறார். இந்த குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த குதிரை என்று ஓய்வெடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அது வரைக்கும் நான் ஓடுவேன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம்.
முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை, முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.